நமோ நாராயணாய.
அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ணரின் கருணை இல்லாமல் இவ்வுலகில் எதுவுமே சாத்தியமில்லை. இதை வலியுறுத்தும் விதமாக பாகவத புராணத்திலே ஒரு அருமையான ஸ்லோகம் உள்ளது. வாருங்கள், இப்பொழுது அதை பார்ப்போம். யஸ்மான்ன ஸம்பதோ ராஜ்யம் தாரா பிராணா குலம் பிரஜா அம்சஸ்ஸபத்னவிஜயோ லோகாश्च யதனுக்ரஹாத். யஸ்மான்னஹ ஸம்பதோ ராஜ்யம் தாராஹ பிராணாஹ குலம் பிரஜாஹ அம்சஸ்ஸபத்னவிஜயோ லோகாश्च யதனுக்ரஹாத். இதன் பொருள், பகவானின் அனுமதியின்றி ஒருவரால் வெற்றி பெற இயலுமானால் நோயாளிகளின் நோயை தீர்ப்பதில் எந்த மருத்துவரும் தோல்வியடைய மாட்டார். மிகச் சிறந்த மருத்துவர் ஒருவர் மிகவும் முன்னேற்றமான சிகிச்சை முறையால் ஒரு நோயாளிக்கு சிகிச்சை அளித்த போதிலும் மரணம் சம்பவிக்கிறது. ஆனால் மிகவும் நம்பிக்கையற்ற நிலையில் உள்ள ஒரு நோயாளிக்கு மருத்துவ சிகிச்சை இல்லாமலேயே ஆச்சரியப்படும் வகையில் நோய் குணமாகிவிடுகிறது. எனவே நல்லதோ கெட்டதோ எல்லா செயல்களுக்கும் பகவான் கிருஷ்ணனின் அனுமதிதான் உடனடியான காரணமாகும். ஒருவன் தான் அடைந்துள்ள வெற்றிகளுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.